Blessed day everyone. Daily பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும் மனுஷ லைஃப்பில். ஆனால் இப்போ ஜஃப்னாவில் ஒரு பிரச்சனை ஒன்று கொஞ்ச நாளாகவே போயிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அந்த தையிட்டி விஹாரை அதோட அது சம்மந்தமான ஒரு இஷ்யூ போயிட்டே இருக்குது. ஜனவரி 31 மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கா ஜஃப்னாக்கு வந்திருந்தாங்க. ஒரு மீட்டிங் ஒன்று எல்லாரோடையும் தமிழ் மக்களோட அங்கே இருக்கிற மக்களோட மீட்டிங் ஒன்று பண்ணி என்ன விஷயங்கள் நடக்குது, என்ன மாதிரி மக்கள் எல்லாம் இருக்காங்க, என்னென்ன குறை நிறை இருக்கெல்லாம் பார்க்கறதுக்காக வந்து அந்த இடத்துல ஒரு எம்பி ஒரு ஆள் இந்த தையிட்டி விகாரை அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொதுமக்களோட அவங்களோட ஒரு லேண்ட், அந்த லேண்டை அவங்க இலீகலாக எடுத்து அதில் ஒரு விகாரை கட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு எம்பி அதுக்குள்ளே திடீரென்னு வந்து அது அது எல்லாமே ஒரு பிரச்சனை இல்லை, அதுக்கு கேஷை கொடுத்து ஒரு ஏதாவது ஒரு கம்பன்சேஷன் கொடுத்து அதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி என்ன சொல்ல வந்தார்ன்றதே கேட்க விடாமல் அந்த அந்த விஷயம் அதோடு அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் ஓனர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க, அந்த ஒரு எம்பி கதைச்சு கதைச்சு அந்த ஜனாதிபதியோட கதைச்சு ஒரு ஒரு முடிவை தெரிஞ்சு கொள்றதுக்குள்ளே இந்த எம்பி வந்து அர்ச்சுனா வந்து கதைச்சு அது பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாக முடிஞ்சிட்டு எங்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்குள்ளே இவர் வந்து அதை குழப்பி விட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையுமே அது தயன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது உண்மையிலேயே அந்த ஒரு பிரச்சனைக்கான ஆளுங்களும் பிரச்சனைக்கு யார் ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்களோ அவங்களும் நேரடியாக கதைச்சிட்டா தான் அந்த பிரச்சனை வந்து சரியாக முடியும், ஒரு சரியான முறையில் அதை தீர்க்கலாம், இல்லைன்னா அதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லேண்ட் ஓனர்ஸ் அவங்க சொல்கிறாங்க, எங்களோட லேண்டை நாங்கள் அந்த பிரச்சனையெல்லாம் நடந்த டைமில், போர் நடந்த டைமில் நாங்கள் அந்த இடத்த விட்டு வேற ஒரு இடங்களுக்கு மூவ் பண்ணி போயிருக்கும்போது எங்களோட லேண்டை தெரியாமல் திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக இல்லீகலாக எடுத்து அதில் ஒரு ஒரு புத்திஸ்ட் டெம்பிளை கட்டிட்டாங்க. இப்போது நாங்கள் திரும்பி வந்துட்டு எங்களோட லேண்ட் எங்களுக்கு வேணும்னு சொல்லும்போது அவங்க தர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூடாக சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எங்களோட லேண்டு திரும்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளுங்களுக்குமே எங்களோட ஒரு சொந்த லேண்ட் இல்லைன்னா எங்களோட சொந்த வீடுங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமானது. அதில் எவ்வளோ பெரிய எங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வரலாறு இருக்கும். ஒரு குட்டி வீடாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஃபேமிலியாக இருந்தாலுமே அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும். ஒரு நாட்டுக்கு ஒரு வரலாறு இல்லைன்னா ஒரு சொசைட்டிக்கு ஒரு வரலாறு இருக்கிற மாதிரி ஒரு வீடு இல்லைன்னா எங்களோட ஒரு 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 குடும்பம் அப்படின்னு சொல்லலாம், அதுக்குமே ஒரு வரலாறு இருக்கும். அது மாதிரி தான் அந்த லேண்ட் ஓனர் சொல்கிறாங்க, அது வந்து எங்களோட மூதாதையர் வச்சுருந்த எங்களோட பரம்பரை சொத்து, எங்களோட தாத்தா பாட்டி, எங்களோட அப்பா அம்மா, நாங்கள் எல்லாமே எங்களோட இது, எங்களோட நினைவுகள், எங்களோட மெமரிஸ் எல்லாம் அங்கே தான் இருக்குது. அதை வந்து யாருக்குமே விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். அது வந்து என்ன பண்ணலாம்னா இவங்க உண்மையிலே யாரையும் கேட்டு இல்லைன்னா யாரையும் ஒரு ஒரு நடுவில் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு முடிவு பண்ணி எடுத்துட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வன்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எம்பிஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே ஒரு மினிஸ்டராக இருந்தாலுமே எங்களோட பிரச்சனையை நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லி அது அது இன்னொரு ஜனாதிபதிக்கு எங்களோட மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு போகிறதுக்குள்ளே நடுவுக்குள்ள எத்தனையோ நிறைய மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். நிறைய மாற்றிடுவாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அங்கேருந்து அந்த விஷயம் ஒரிஜினல் இடத்துலேருந்து ஜனாதிபதிக்கு போகிறதுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் எல்லாம் மாற்றி எல்லாத்தையும் வேறு வேறையாக்கி ஒரு ஒரு பார்ப்போம் நாங்கள் படங்கள் எல்லாமே காட்டுவாங்க. ஒரு நடுவுக்குள்ள ஒரு ஆள் வந்தால் அந்த விஷயமே குழம்பி போயிடும். என்ன சொல்ல வர்றாங்க ஒரிஜினல் ஆளுங்கன்றே தெரியாமல் போய் மாற்றிட்டு எல்லாமே மாறி போயிடும். அது மாதிரி தான் இப்போ நடந்திருக்கிற விஷயம். அந்த ஒரிஜினல் ஆளுங்கன்னா அந்த ஒரிஜினல் லேண்டுக்குரிய அந்த ஓனர்ஸ் அவங்க வந்து என்னவாவது கஷ்டப்பட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் அவங்க என்ன பண்ணணும்னா ஜனாதிபதியோடு நாங்கள் கண்டிப்பாக கதைச்சாகணும், இந்த இஷ்யூவை பற்றி நாங்கள் அவரோட டிஸ்கஸ் பண்ணணும், இல்லைன்னா எங்களுக்கு ஒரு சரியான முடிவு தர வேணும் அப்படின்னு சொல்லி யாராவது மினிஸ்டர்கிட்ட இல்லைன்னா வேறு வேறு ஆளுங்க எல்லாம் இருப்பாங்க ஆஃபீஸர்ஸ், அவங்களோட கதைச்சு டைரெக்டாக வந்து அவங்களோட ஜனாதிபதியோட கதைக்கிற மாதிரி இருந்தால் தான் இதுக்கு சரியான ஒரு சொல்யூஷன் எடுக்கலாம். நடுவில் வந்துட்டு ஆளுங்க எல்லாமே அவங்களவங்களோட நல்லதுக்கு தான் பார்ப்பாங்க. யாருமே ஒரு ஆளுங்க பாவப்பட்டவங்க இல்லைன்னா அப்பாவி மக்களை யாருமே பார்க்க போகிறதும் இல்லை, யாராக இருந்தாலுமே. அதனால இவங்க என்ன பண்ணணும்னா டிரெக்டாக கதைக்கிறதுக்கு தான் வழியை பார்க்கணும். இல்லைன்னா அதுக்கு சரியான ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அதுல இருந்து எப்படி எங்களோட லேண்டை நாங்கள் திருப்பி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க வேணும். உண்மையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்மையிலே ஜனாதிபதி மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கா சரியான ஒரு சொல்யூஷன் கொடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எலெக்ஷன் கேட்டு வரும்போது சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே அவங்க அவ்வளோ ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லா மக்களுமே, சிங்களீஸ் மட்டும் இல்லை, எல்லாருமே தமிழ் சரி, முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், அங்கே இருக்கிற பர்கர்ஸ் எல்லாருமே ஈக்குவலாக இருக்கணும். அவங்களுக்கு மனசில் எந்த விதமான ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது, ஒரு கவலையும் இருக்கக்கூடாது, எல்லாருமே ஈக்குவலாக இருக்கணும். அதுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் செய்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இனிமேல் வந்து யாருமே ஒரு இனம், மதம், மொழி அதை வச்சு ஒரு விளையாட்டு காட்டுறது இல்லைன்னா ஆளுங்களை குழப்பி விடுற மாதிரி வேலை பண்ணக்கூடாது. அந்த விஷயம் எல்லாமே இனிமேல் இங்கே எடுபடாது. நாங்கள் அதுக்கு தான் அதெல்லாமே சரி பண்ணி ஒரு நல்ல வழியில் எங்களோட நாட்டை கொண்டு போகிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அதுதான் எங்களோட ஒரு ஒரு மெயின் பாயிண்ட்டு அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக டிரெக்டாக மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கு இந்த விஷயம் போகிற மாதிரி இந்த லேண்ட் ஓனர்ஸ் பார்த்தாங்கன்னா தான் அவங்களுக்கு சரியான சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்கு சரியான ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அவரே அதில் டீல் பண்ணுற மாதிரி இருக்க வேணும். நடுவில் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்த இதெல்லாம் லேண்ட் ஓனர்ஸ் எல்லாமே இன்றைக்கி 11th வந்து ஒரு ஒரு போராட்டம் மாதிரி பண்ண போகிறாங்க அந்த அந்த புத்திஸ்ட் டெம்பிளுக்கு முன்னாடி இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய ஆளுங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு மீடியாவெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு அதில் சொல்கிறாங்க, இன்றைக்கி இந்த டைம்லேருந்து சர்டன் டைம் நாங்கள் அதில் ஒரு மீட்டிங் ஒரு ஒரு போராட்டம் செய்ய போகிறோம், நிறைய ஆளுங்க வந்து எங்களோட ஜாயின் பண்ணுங்க, அப்போ தான் எங்களுக்கு ஒரு சரியான முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு அவங்க வந்து யார்கிட்டையுமே ஹெல்ப் கேட்கல, நிறைய வேறு வேறு ஆளுங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அர்ச்சுனாட்ட அந்த லேண்ட் ஓனர்ஸே சொல்கிறாங்க, அர்ச்சுனா வந்து எல்லாத்தையுமே குழப்பி விட்டுட்டார், சரியாக வந்துட்டு இருக்கும், ஆனால் இவர் வந்து வேறு விதமாக எல்லாம் கதைச்சு ஜனாதிபதி சரியான முடிவை தராமல் குழப்பி விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது லேண்ட் ஓனர்ஸ் அர்ச்சுனாட்ட போய் எந்த விதமான ஹெல்ப்புமே கேட்கல. அவங்க இதை ஒரு ஒரு முடிவு எடுத்து தாங்கன்னு கேட்கல. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வீடியோ ஒன்று அர்ச்சுனா போட்டிருந்தாப்புல. என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனாவும் அந்த லேடியும் அந்த விஹாரைக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே வந்து அந்த பிக்கு அந்த மாங்க், புத்திஸ்ட் மாங்கை வந்து மீட் பண்ணி அவங்க எல்லாமே அவங்களோட பாட்டுக்கு கதைச்சிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு அர்ச்சுனா கேட்குறாப்புல என்னடான்னா எத்தனை அந்த ஏக்கர் வந்து எவ்வளோ அந்த லேண்டோட ஒரு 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 ஏக்கர் எவ்வளோ இருக்கும், அந்த புத்திஸ்ட் டெம்பிள் வந்து என்ன இடத்துல ஒரு செட்டன் இடத்துல இருக்குது, அப்போ அந்த அந்த டெம்பிளை விட்டுட்டு புத்திஸ்ட் டெம்பிளை விட்டுட்டு அடுத்த லேண்டுங்களை மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்லாம் இவங்களே கதைச்சு கொள்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து புத்திஸ்ட் மாங்க்கும் கிடையாது, அர்ச்சுனாவும் கிடையாது. ஆனால் அவங்க பாட்டுக்கு அவங்களே பேசி அவங்களே ஒரு டிஸ்கஸ் பண்ணி அவங்களே ஒரு முடிவெடுத்து அப்படி சொல்கிற வந்து அது சரியில்லாத விஷயம். ஏன்னா லேண்ட் ஓனர்ஸ் கதைக்கலாம் அந்த விஷயத்த, இல்லைன்னா மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கா இவங்களோட கதைச்சு ஏதாவது ஒரு முடிவு பண்ணி கொடுக்கலாம். ஆனால் நடுவுக்குள்ள பார்த்தீங்கன்னா புத்திஸ்ட் அந்த டெம்பிள் மாங்க் அர்ச்சுனா அவங்க எல்லாமே கதைச்சு ஒரு இந்த விஷயங்களை கதைச்சு இல்லைன்னா அதுக்கு ஒரு அவங்களே டிசைட் பண்ணி அவங்களே ஒரு இதெல்லாம் இப்படி அந்த அந்த புத்திஸ்ட் டெம்பிள் அங்கேருந்து எடுத்துட்டா அது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறது எல்லாமே அது ஒரு சிரிப்பான விஷயம் மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு அதுக்குள்ள ஒரு கனெக்ஷனுமே இல்லை. ஆனால் எதுக்காக தேவையில்லாமல் வந்து ஒரு ரெண்டு சைட்லேயுமே குழப்பி, இல்லைன்னா ஒரு சிங்கள ஆளுங்களுக்கு அவர் நல்ல மாதிரி காட்ட போய், இல்லைன்னா ஜனாதிபதிக்கு நல்ல மாதிரி காட்ட போய், தமிழ் மக்கள் எல்லாருமே சரியில்லாதவங்க, இல்லைன்னா அவங்க தான் சண்டைக்கு வர்றாங்க அப்படின்னு காட்டுற மாதிரி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க, அங்கே வந்து ஒரு போலீஸ் எல்லாமே ஒரு ஒரு கார்டு மாதிரி இருக்காங்க. உண்மையிலே பார்க்க போனால் எத்தனையோ கோயிலுங்கள் எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. ஆனால் எந்த கோயிலுக்குமே ஒரு ஒரு கார்டு பண்ணி ஒரு போலீஸ் இல்லைன்னா ஆர்மி நிற்கிறது எல்லாமே இல்லை. ஆனால் இதுலேருந்தே தெரிய வேணும் அது வந்து ஒரு ஒரு இல்லீகலாக கட்டியிருக்காங்க, அதனால அங்கே ஏதாவது பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போலீஸ் எல்லாமே அங்கே போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியுது. ஆனால் எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க, அவ்வளோ ஒரு பவ்யமாக, பவ்யம்னா என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு மரியாதையாக அந்த மங்கோட அவ்வளோ இதுவாக கதைச்சி அவர்கிட்ட விஷயங்களெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முதல்ல எல்லாருமே நோட் பண்ணியிருப்போம், எல்லாருக்குமே தெரியும் அது. ஏன்னா அப்போ வந்துட்டு இருந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு அந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு கொலம்போ வந்துட்டு திரும்பி அர்ச்சுனா அங்கே போயிட்டு இருக்கும்போது அங்கே ராஜீவன், டாக்டர் ராஜீவ் அவர் அங்கே இருந்த டைமில் அப்போ அந்த போய் என்னோட சீட்டில் இருக்க போகிறேன்னு சொன்ன போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிறிஸ்டியன் ஒரு ஃபாதர் ஒரு ஆள் இருக்கார். அந்த ஃபாதர் இருக்கும்போது கூட அர்ச்சுனா போயிட்டு அங்கே காலுக்கு மேலே காலை போட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு ஒரு மரியாதை இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. முதல் கூட நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்படி அந்த இடத்துல அப்படி நடந்துச்சு. இப்போ இந்த மங்கோட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பவ்யமாக நடந்தது. அதுக்கப்புறம் ரீசெண்ட் டைமில் ஹிந்துஸ் கோயிலில் குருமார்கள் எல்லாமே ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி திட்டுற மாதிரி அவங்க எல்லாமே மோஸ்ட்லி வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு சரியில்லாத ஆளுங்க அப்படின்னு சொல்லியிருந்து, அப்புறம் இன்னொரு ஒரு ஃபாதர் ஒரு ஆள் நிறைய கேஷ் எல்லாமே கலெக்ட் பண்ணி திரியிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாதரையுமே போட்டு நிறைய வீடியோஸ் எல்லாமே போட்டிருந்து தெரியும். முஸ்லீம்ஸ் ஒரு லீடர்ஸ் ஒரு ரிலிஜன் லீடர்ஸை கூட ஒரு மாதிரி எல்லாம் கதைச்சிருந்து எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் அந்த வீடியோ பார்த்தபோது எனக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாரையும் மற்ற ரிலீஜன்ஸ் குருமார்கள் எல்லாரையுமே ஒரு இன்சல்ட் படுத்துகிற மாதிரி ஒரு மரியாதை இல்லாமல் செய்துட்டு இந்த புத்திஸ்ட் மாங்க் அவரை போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மரியாதை, அவ்வளோ ஒரு பவ்யமாக, அவ்வளோ ஒரு ப்ரைஸ் பண்ணி இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு இடத்துல வச்சு கதைக்கிற மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு உள் விஷயம் இருக்குது, உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. இது என்னோட இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கதைச்சிட்டு அவங்க சொல்கிறாங்க, அந்த புத்திஸ்ட் மாங்க் வந்து நான் அந்த ஏரியாவில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாமே சிங்களம் இங்கிலீஷ் எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. அது ஒரு பெரிய ஒரு விஷயம் மாதிரி. அது பிள்ளைங்க எல்லாமே வேறு எங்கேயாவது போயிட்டு படிக்கலாம், இந்த மாங்க் எதுக்கு சொல்லி கொடுக்குறாரு அதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டு அவங்க காருக்குள்ளே இருந்துட்டு அர்ச்சுனாவும் அந்த லேடியும் அவங்க கொஞ்சம் நேரம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இது கூட ஒரு ஏதோ ஒரு இன்னொரு டைம் வர்ற ஒரு எலெக்ஷனுக்கு இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஐடியா பண்ணி இல்லைன்னா டிஸ்கஸ் பண்ணி முதலே டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு ஆள் வந்து அதை ஒப்போஸ் பண்ணுற மாதிரியும் ஒரு ஆள் வந்து அதுக்கு அக்ரி பண்ணுற மாதிரியுமே கதைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஆள் அந்த லேடி சொல்லுது இல்லை இடிக்க வேணும் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா சொல்லிட்டு இருக்காப்புல அது இடிக்கக்கூடாது, இடித்தா இந்த ஸ்ரீலங்காவில் நிறைய பிரச்சனைகள் வரும், இன மத கலவரம் எல்லாமே வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அது எனக்கு என்னன்னு தெரியல. ஒரு ஆளுங்களோட ஒரு லேண்டை ஒரு ஓனர்ஸ் அவங்களோட ஒரு அனுமதி இல்லாமல் இல்லைன்னா அவங்கள்ட்ட ஒரு கேட்காம அதில் ஒரு இலீகலாக கட்டுறது வந்து அது இலீகல் தான். அதை வந்து கண்டிப்பாக ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கா அதுக்குள்ளே அதை இன்வால்வ் ஆகி அந்த பிரச்சனையை ஒரு சரியான ஒரு தீர்வு கொடுத்து தான் ஆக வேணும். ஏன்னா அந்த புத்திஸ்ட் டெம்பிளுக்கான ஒரு ஏரியா ஒரு லேண்ட் வந்து இன்னொரு இடத்துல இருக்குது, அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. அப்போ அதில் கட்டாமல் இந்த லேண்ட் எடுத்து கட்டின வந்து ஒரு பிழையான விஷயம். அதுக்கு அது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு கவர்மெண்ட் ஒரு இல்லீகலாக கட்டின எந்த ஒரு கட்டிடமாக இருந்தாலுமே அதை எடுத்துட்டு வேறு அதுக்கு சரியான வேலைங்களை பண்ணி அதை வேறு இடத்துல வைக்கிறது இல்லைன்னா அதை எடுத்து விடுறது எல்லாமே அது ஒரு சாதாரணமாக நடக்கிற விஷயம். கோயிலுங்கிறதுக்காக அப்படின்னு இல்லை. ஏன்னா அது ஒரு லேண்டோட ஒரு ஓனர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு அது விருப்பம் இல்லை. அவங்களோட மனசை ஒரு கவலைப்படுத்த வச்சு இல்லைன்னா அவங்கள ஒரு கஷ்டப்படுத்த வச்சு அதில் சாமி வந்து இருக்க போகிறோன்னு எந்த சாமியுமே கேட்காத, எந்த சாமியுமே அதுக்கு ஒரு அதை அக்ரி பண்ண மாட்டுது. அது கடவுளே அதை ஒப்புக்கொள்ள மாட்டார். அது புத்தாவாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, ஜீசஸாக இருந்தாலும் சரி, யாருமே அந்த மக்களோட ஒரு கவலைக்குள்ளே என்ன வச்சு நீங்கள் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனால் நடுவில் இருக்கிற இந்த ஆளுங்க தான் அதை ஒரு பெரிய விஷயமாக்கி சொல்லிட்டு கதைச்சிட்டு அதை எல்லாருக்குள்ளேயுமே பிரச்சனையை உண்டு பண்ணுறது வந்து இந்த நடுவில் இருக்கிற ஆளுங்க தான். கடவுள் ஒரு நாளுமே ஒரு பாவப்பட்ட மக்களை இல்லைன்னா கஷ்டப்பட்ட மக்களை இன்னுமே கஷ்டப்படுத்துங்கன்னு சொல்லவே மாட்டார். அதில் இன்னொரு விஷயம் என்னடான்னா, காருக்குள்ளே இருந்துட்டு அந்த லேடி என்ன சொல்லுதுன்னா, அந்த அந்த புத்திஸ்ட் டெம்பிள் இருக்கிற லேண்ட் வந்து அது ஓனருக்கு அவங்களுக்கு தான் கொடுக்க வேணும். அதனால உங்கள்கிட்ட ஏதாவது லேண்ட் இருந்துச்சுன்னா உங்களோட லேண்டை நீங்கள் உங்களோட சொந்த லேண்டை வந்து அவங்களுக்கு கொடுங்க, அவங்க வந்து புத்திஸ்ட் டெம்பிள் கட்டி கொள்ளட்டும்னு சொன்னால் அதுக்கு அர்ச்சுனா என்ன சொல்கிறாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடது கொடுக்க முடியாது, என்னோடது வந்து யாராவது நல்ல விலை கேட்டாங்கன்னா நல்ல ப்ரைஸு கேட்டாங்கன்னா நான் கொடுப்பேன், அதுக்கப்புறம் அவங்க அதில் டெம்பிள் கட்டிக்கட்டும், இல்லைன்னா புத்திஸ்ட் டெம்பிள் கட்டணும், இல்லை கோயில் கட்டட்டும், இல்லை சர்ச் கட்டட்டும், என்ன வேணாலும் கட்டட்டும், ஆனால் என்னோடது ஒரு நல்ல ப்ரைஸுக்கு தான் நான் கொடுப்பேன்னு. அப்போது இதுலேருந்தே எல்லாருமே இந்த யாருக்குமே இது சரியாக கிளியராக அப்படியே தெரியும். என்னடான்னு பார்த்தீங்கன்னா, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு வந்தால் அது வந்து சும்மா ஏதோ வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி. தன்னோட லேண்டை வந்து கொடுக்க முடியாது, அது வந்து கேஷுக்கு தான் கொடுக்கலாமா. ஆனால் அந்த அப்பாவி மக்களோட வந்து அது இலீகல் அடுத்த லேண்ட் வந்து அப்படியே போகட்டும் அப்படிங்கிற மாதிரி கதைச்சா வந்து அது சரியில்லாத விஷயம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனைக்கு உண்மையிலே அந்த லேண்ட் ஓனர்ஸ் அதோட பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கா ரெண்டு பேருமே டிரெக்டாக அவங்க ஒரு கதைச்சு இல்லைன்னா ஒரு கன்வர்சேஷன் வச்சு இல்லைன்னா அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கா தான் அவர் ஒரு முடிவு ஒன்று சரியான முடிவை நல்ல முடிவை அந்த அப்பாவி மக்களுக்கு சரியாக செய்து கொடுக்க வேண்டும். அதை நான் அவங்களுக்கு வேணும் லேண்டுன்னா அதை எடுத்துகிட்டு அந்த அவங்களோட லேண்டை அவங்களுக்கு கொடுத்து பரம்பரை சொத்து, அதில் எத்தனையோ நிறைய அவங்களுக்கான நிறைய விஷயங்கள், நிறைய மெமரிஸ், நிறைய எவ்வளோ எல்லாமே இருக்கும். அந்த வேல்யூ வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. அதை அவர் அவங்களுக்கு சரியாக செய்து கொடுத்துட்டு அந்த அந்த புத்திஸ்ட் டெம்பிளுக்கான ஒரு லேண்ட் ஒன்று இருக்குது, அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இன்னொரு இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த லேண்டில் அவங்க கட்டுறது தான் சரியான இது. அதுக்கு சரியான ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி இதை ப்ராப்பராக செஞ்சு அவரே சரியாக டீல் பண்ணி, ஏன்னா எல்லாருமே ஈக்குவலாக இருக்கணும், எல்லாருமே சரியாக இருக்கணும், அந்த எங்களோட ஸ்ரீலங்காவில் இனிமேல் எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்னு சொன்னால் இது ஒரு சரியான வழி அவர் கண்டுபிடிச்சி கொடுத்து தான் ஆக வேணும். அப்போ தான் எல்லாருமே சேஃபாகவும் சந்தோஷமாக இருக்கலாம். அதை விட்டுட்டு நடுவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கதைச்சு அதை இன்னுமே பெருசாக்கி தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும்னு மக்கள் எல்லாமே நினைச்சிட்டு இருக்கும்போது சும்மா அவங்க அவங்களோட இஷ்டத்துக்கு இந்த பொலிட்டீஷியன் சரி வேறு வேறு ஆஃபீஸர்ஸ் சரி வந்து தேவையில்லாத பிரச்சனைங்களை அப்படி வரும் இப்படி வரும்னு இங்கே ஒரு கதை அங்கே ஒரு கதை கதைச்சு எல்லாரையுமே குழப்பி அழகாக இந்த நாட்டை எடுத்துகிட்டு வரணும்னு எடுத்துகிட்டு வந்துட வேணும், இந்த எங்களோட நாட்டை சரியாக வச்சுருக்க வேணும்னு நினைக்கிற மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கம் ஒரு டென்ஷனை கொடுத்து அது எல்லாமே இல்லாமல் எல்லாருமே சரியான வழியில் எல்லாருமே சரியான ப்ராப்பராக அவங்களுக்கு அவங்களுக்கான வேலைங்களை அவங்க செய்தால் எல்லாமே சரியாக இருக்கும். இவங்க அந்த காருக்குள்ளே இருந்து அர்ச்சுனாவும் அந்த லேடியும் டிஸ்கஸ் பண்ணதை பார்த்தா ஏதோ ஒரு புதுசாக வரப்போகிற எலெக்ஷனுக்கு அவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி அவங்க டிஸ்கஸ் பண்ணி ப்ரீ பிளான் பண்ணி வந்து அப்படி கதைக்கிற மாதிரி ஒரு ஆள் வந்து உடைக்கணும்னு சொல்லுது, ஒரு ஆள் உடைக்க வேணாம்னு சொல்கிறது பார்த்தா அவங்க அப்படியே நல்லா பிளான் பண்ணிட்டு வந்து கதைக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அவங்க கோவப்பட்டு பிரியிற மாதிரி இல்லை, பிரிஞ்சு வேறு செப்பரேட்டாக போனாலுமே ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரோட விஷயங்களும் தெரிஞ்சனால கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு போகிறது இல்லை.
சும்மா ஆளுங்களுக்கு காட்டிக்கூட நாங்கள் இப்படி தான் சண்டை போடுற மாதிரி இருக்கோம் அப்படின்னு காட்டுறது. ஒரு ஆள் விட்டு போயிட்டு இன்னொரு ஆள் விட்டு பிரிஞ்சு போனாலும் நிறைய விஷயங்கள் ரெண்டு பேரோட மெயினான விஷயங்கள் எல்லாமே ரெண்டு பேருக்குமே தெரியும். அதனால ஒரு ஆள் போனால் அடுத்த ஆள் சொல்ல பார்க்கும், அந்த விஷயங்களை வெளியில் எடுத்துகிட்டு வர பார்க்கும். இல்லை இந்த ஆள் பிரிஞ்சு கோவப்பட்டு இல்லை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு போனால் அடுத்த ஆள்கிட்ட எல்லா விஷயங்களுமே இருக்கும். ஏன்னா நார்மலாகவே தெரியும் அர்ச்சுனா வந்து எல்லாமே ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே வச்சுட்டு ஒரு ஒரு ஆளுக்களுமே போட்டு காட்டுறதுனால அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக சண்டை போட்டு இல்லைன்னா ஒரு இப்படி இப்படி டிஸ்கஸ் பண்ணி இதில் எல்லாம் காட்டுறது எல்லாமே சும்மா ஒரு பிக்சர்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். அவங்க கண்டிப்பாக சண்டை போட போகிறதும் இல்லை, பிரிஞ்சு போக போகிறதும் இல்லை. ஏன்னா தெரியும் ரெண்டு பேரும் விட்டு வேறு வேறு இடங்களுக்கு போனாங்கன்னா ரெண்டு பேருக்குமே அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக முடியும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரோட விஷயங்களும் தெரியும், என்னெல்லாம் அவங்க கதைச்சி வச்சுருக்காங்க, என்னெல்லாம் அவங்களோட மைண்டுக்குள்ளே இருக்குன்னு தெரியும். அதனால அவங்க அப்படி போக போகிறதும் இல்லை. இதெல்லாமே சும்மா ஒரு ஏதோ ஒரு வரப்போகிற ஒரு எலெக்ஷனுக்கு இல்லைன்னா ஏதோ ஒரு பொசிஷனுக்கு அவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி ஒரு ஆளை நல்ல ஆள் மாதிரி காட்டி அவங்களோட அந்த தமிழ் மக்கள் எல்லாருமே அவங்களோட திசைக்கு எடுக்கிறதுக்கு தானே தவிர வேறு ஒரு இதுவுமே இல்லை. அதனால மக்கள் எல்லாம் குழம்பி போயிட வேணாம், அவங்க எல்லாம் ஏதோ ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு. யாருமே யாருக்கும் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. எங்களோட இதுங்களை நாங்கள் தான் கதைச்சு டைரெக்டாக கதைச்சு செய்ய வேணும். அதனால லேண்ட் ஓனர்ஸ் மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கோட கதைச்சு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்க தான் இதுக்கு ஒரு சரியான சொல்யூஷனை எடுத்து கொடுக்க வேணும். அப்படி கொடுத்தா தான் இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லா மக்களுமே சேஃபாக சந்தோஷமாக இருக்கலாம். இன்னொரு விஷயத்தில் எல்லாரையும் பார்க்குற வரைக்கும் சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.